ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. முக்கியமாக எங்களால் மாடி தோட்டம்லாம் அமைக்க முடியாது, நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம், இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கோம், வெளிநாட்டில் இருக்கோம், இந்த மாதிரி இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, நம்ம அழகாக கிச்சனில் வச்சு கூட நம்ம வளர்த்தலாம். இல்லைன்னா பால்கனி இருந்துச்சுன்னா அதில் வச்சு கூட வளர்த்தலாம். தேங்காய் தொட்டி இருந்தால் கூட போதும். அதுவும் இல்லையா, தேங்காய் தொட்டி கூட இல்லைன்னா கூட பரவாயில்ல, அந்த ஐஸ்கிரீம் டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டப்பா இருந்தால் கூட நமக்கு சூப்பராக இந்த கீரையெல்லாம் வளர்த்திடலாம். எப்படி வளர்த்தணும் அப்படின்றதெல்லாம் சொல்கிறேன் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி வளர்ந்து வருது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு ரெண்டு தொட்டி இருந்தால் கூட போதுங்க, மாற்றி மாற்றி நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். முக்கியமாக மெத்தி சப்பாத்தின்லாம் நம்ம செய்வோம் பார்த்தீங்களா, சப்பாத்தியில் இந்த வெந்தயக்கீரையை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அது கூட ஏதாவது ஒரு கிரேவி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா பருப்போட போட்டு கூட இந்த கீரை கடையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். செலவும் மிச்சம், ஃப்ரெஷ்ஷானதாகவும் நம்ம சாப்பிட்லாம். பசங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்லி தந்தீங்கன்னா அவங்களும் இன்ட்ரெஸ்ட்டாக, ஏன்னா பெரிய பாட்டாக இருந்தால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன தொட்டின்றப்போ அவங்களும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க, சாப்பிட்றதுக்குமே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க. இந்த பாட்டில் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்நேரம் அறுவடை பண்ணியிருக்கணும். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக தான் அறுவடை பண்ணாமல் வச்சுருக்கேன். இதையே வந்து நல்லா காய வச்சு பன்னீர் பட்டர் மசாலாலாம் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் எப்படி தேங்காய் தொட்டியில் வளர்த்தினேன் அப்படின்றத காமிக்கிறேன். இந்த மாதிரி சின்னதாக ஒரு தொட்டி எடுத்துக்கோங்க. தொட்டி பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா அதிக கீரை கூட நம்ம வளர்த்தலாம். நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இப்போ இந்த தொட்டியில் கீழே மூணு கன்று இருக்க மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம ட்ரைனேஜ் ஹோல் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். கத்தி வச்சு இந்த மாதிரி ஆட்டோனாவே போதுங்க, சூப்பராக நமக்கு ட்ரைனேஜ் ஹோல் வந்துடும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் மண்ணெல்லாம் வெளியே போகாமல் இருக்கிறதுக்கு தேங்காய் நாரோ இல்லை வந்து அந்த ஓடு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அதை கூட நீங்கள் வச்சுக்கிறனா வச்சுக்கலாம். ஆனால் நான் எதுவுமே வைக்கல, டைரெக்டாகவே நான் மண்ணை போட்டுட்டேன். அடுத்தது மண் பார்த்தீங்கன்னா ரோட்டோரங்களில் இருக்கக்கூடிய மண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் தனியாக போயிட்டு நர்சரியில் வாங்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அதுக்கே நமக்கு சூப்பராக வரும். புல் பூடு முளைக்குது அப்படின்னாவே அந்த மண்ணில் தாராளமாக இந்த கீரை வந்துடும். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் உரம் ஏதாவது சேர்த்துறீங்க அப்படின்னா டீ தூள் வேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை கூட நீங்கள் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் இந்த விதையை போடலாம். ஓகேங்களா? விதையை தூவும்போது கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் தூவ வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சின்ன தொட்டி இல்லைங்களா, அதனால் எல்லா பக்கமும் வர மாதிரி பார்த்து தூவிக்கலாம். என்ன விதை நான் எடுத்துருக்கிறேன்னா நர்சரியில் வாங்கக்கூடிய விதைலாம் இல்லை, இது வந்து மளிகை கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா, மளிகை கடையில் இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் வந்து நம்ம நார்மலாக வெந்தயம் சமையலுக்கு யூஸ் பண்ணுற வெந்தயம் தான், அதை அப்படியே தூவிட்டோன்னாவே போதும். நான் இந்த விதையை ஊற வைக்கலைங்க, நீங்கள் ஊற வச்சு கூட போடலாம். ஊற வச்சு போட்டோன்னா சீக்கிரமாக முளைப்பு வந்துடும். ஊற வைக்காமல் போட்டோன்னா ஒரு நாள் லேட் ஆகுங்க, அவ்வளோதான். மற்றபடி நம்ம இஷ்டம்தான். இப்போ மேலே ஒரு லேயருக்கு மண்ணை போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு தண்ணி பார்த்தீங்கன்னா தெளித்த மாதிரி அப்படியே விடணும், ஸ்லோவாக அப்படியே விடணும்னு வச்சுக்கோங்களேன். இல்லைன்னா ஸ்ப்ரே இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா வாட்டர் பாட்டிலில் ஹோல்ஸ்லாம் போட்டுட்டு அதுலேருந்து நம்ம விடுற மாதிரி இருந்தாலும் ஓகே. மழை பெஞ்சா அப்படியே தூறல் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்ம தெளித்து விட்டுட்டோன்னா விதை வந்து எங்கேயும் மூவ் ஆகாது, மண்ணும் வெளியே தெறிக்காது. ஸோ நமக்கு சூப்பராக வளர்ந்து வந்துடும். இப்போது இந்த keerai ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நான் காமிக்கிறேன். ஆல்ரெடி நான் போட்டதை சொல்கிறேன். ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருந்த அந்த தொட்டியில் எந்தளவுக்கு keerai வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் எப்படி வளர்ந்து வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்றத சொல்கிறேங்க. நீங்கள் வந்து நார்மலான மண்ணில் தான் வச்சுருக்கீங்கன்னா அரிசி மாவு இருக்குது இல்லைங்களா, அதை நீங்கள் தண்ணியில் கலந்து தெளித்து விடுங்க, இல்லைன்னா ஊற்றி விடுங்க. ஏன்னா தெளித்து விட்டோம்னா மேலே பற்றும் இல்லையா, வெள்ளை வெள்ளையாக, நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு உரமுமே கொடுக்கல, வெறும் தண்ணி மட்டும்தான் நான் ஊற்றிக்கிட்டு வந்தேன்.
இது
பார்த்திங்கன்னா நான் முதல்லயே தேங்காய் தொட்டியில் போட்டு வச்சுருந்ததுங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு. மூணு நாளுக்கு அப்புறம் முளைச்சி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த தோலெல்லாம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, தண்ணி மட்டும் ஊற்றிட்டு வந்தோம்னாவே போதும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டேஜ்லலாம் நாம் ஊற்றணுன்றது கூட இல்லைங்க, ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நல்லா மண் ஒரு ரெண்டு லேயருக்கு நனையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நான் என்ன பண்ணிட்டேன்னாங்க, தேங்காய் தொட்டியில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து ஒரு நாள் மட்டும் ஊற்றாமல் விட்டுட்டேன். இங்கே வெளியே போனதுனால அப்படியே டல் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லியுமே தேங்காய் தொட்டியில் இருக்கிறதுக்கு மட்டும் ஊற்றணும். பாட்டில் இருக்கிறது கூட பெருசாக நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது, ஆனால் தேங்காய் தொட்டியில் இருக்கிறது டக்குன்னு நமக்கு காஞ்சிரும். ஸோ அதனால் கரெக்டாக டெய்லியுமே பார்க்கணும். ஷேடில் வச்சுருந்தாலுமே நாம் தண்ணி கரெக்டாக அதுக்கு டெய்லியுமே ஊற்றிடணும். ரொம்ப ஊற்றணுன்னாலுமே வேர் வந்து அழுகி போயிடும். அதனால் கரெக்டாக பார்த்து நம்ம ஊற்றிக்கணும். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு எட்டு ஒம்பது நாள் ஆயிடுச்சுங்க. நல்லாவே வளர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இன்னுமே நல்லா க்ரீனிஷாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. கரெக்டாக ஃபிஃப்டீன் டேஸில் நம்ம அறுவடை பண்ணலாம். அறுவடை பண்ணி சூப்பராக நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் இந்த டிப்ஸில் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் சொன்னது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையான்றதெல்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ சின்ன பசங்களுக்குலாம் கொடுங்க. அவங்களுமே வெந்தயக்கீரைலாம் போட்டு விடும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி வளர்ந்ததுன்னா அவங்களுக்கும் சாப்பிடணுன்னு தோணும். ஸோ இந்த டிப்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். அடுத்த வீடியோவில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷனோட பார்க்கலாம்.